வணக்கம். தஞ்சாவூர் ஒப்பந்த தூய்மை பணியாளர் சங்க துணைத் தலைவராக இருக்கிறேன். எங்கள் தலைவர் வந்து கலியபெருமாள், மாநில தலைவர் கலியபெருமாள், துணைத் தலைவராக ஆனந்த்ராஜ், பொருளாளராக பாபு. எங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்று நாங்கள் பல முறை கலெக்டர் அருகில் மனு கொடுத்துருக்கோம், கமிஷனரிடம் மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு சரியான முறையில் 2 வருஷ காலமாக எஸ்ஆர் என்டர்பிரைஸ் ரெண்டு எடுக்கும் போது 2 வருட காலமாக பிஎஃப் இஎஸ்ஐ முறை ஒழுங்குமுறையாக இருக்க ஒழுங்குமுறை இல்லை, எந்த தகவலும் இல்லை, சம்பள பில்லு தரவில்லை. எங்களுக்கு சம்பளம் 20ஆம் தேதிக்கு மேலே தான் வழங்குறாங்க. சட்டத்திலே வந்து 5ஆம் தேதிக்குள்ளே வந்து சம்பளம் போடணும்னு இடம் இருக்குது. எங்களுக்கு அந்த முறையில் இது வரைக்கும் எங்களுக்கு 5ஆம் தேதிக்கெலாம் எங்களுக்கு சம்பளமே போட்டது கிடையாது. இவங்க நாங்களும் ஒரு ஒரு முறையாக இது மாதிரி முறையிட்டு முறையிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். ஒரு 20 வருட காலமாக நாங்கள் வந்து கலெக்டர் ஜியோ சம்பளத்தை தான் நாங்கள் எதிர்பார்த்து வாங்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் அதை போய் கேட்குறதுக்கு அவங்க இதை நாங்கள் பண்ணி தர முடியாதுங்கிறாங்க. கலெக்டரு அது ஆணையிட்டு அவங்க கையெழுத்து போட்டு பேப்பர் கொடுத்துருக்காங்க. மாநிலத்திலேருந்து ஒரு பேப்பர் வந்திருக்கு, எங்களுக்கு இவ்வளவு 725 ரூபா சம்பளம் போட சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதுவும் எங்களுக்கு அமல்படுத்தலை. எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பின்தங்கி தான் இருக்குது. அதே வந்து நாட்டில் வந்து பிரதமர் வந்து என்னென்னமோ பண்ணுறாப்புல, தூய்மை பணியாளர்களுக்கு பூ போடுறாரு, பூஜை பண்ணுறாரு, என்னமோ பண்ணுறாப்புல. ஆனால் எங்களுக்கு வந்து சரியான முறையில் சம்பளமே இன்னும் வழங்கப்படவில்லை. அது இந்த நிர்வாகமும் எங்களுக்கு வந்து சரியான முறையில் தகவல் பண்ண விடவில்லை. இருந்தாலும் நாங்கள் அதனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்து நாங்கள் நேற்று வந்து செயற்குழு கூட்டம் போட்டோம். போட்டு இன்றைக்கி வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். நாளையிலேருந்து உள்ளிருப்பு போராட்டத்துக்கு அறிவிச்சிருக்கோம். நாங்கள் எங்களுக்கு சரியான முறையில் சம்பளமோ ஊதியமோ எல்லாம் எங்களுக்கு வழங்கினாதான் நாங்கள் வந்து வேலை செய்ய அடுத்த முறையில் நாங்கள் ரெடி இருப்போம். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு முறையும் கமிஷனர்கிட்ட போய் கொடுக்கும் போதெல்லாம் மனு கொடுங்க மனு கொடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10-15 மனு கொடுத்துருப்போம். அதே போல் கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்துருப்போம். அவங்களும் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, இப்போ பண்ணித்தரேன் அப்போ பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர எங்களோட 420 பேரோட வாழ்வாதாரமும் பாதிக்குது. அப்போ அந்த 420 பேரோட குடும்பம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 குடும்பம் இருக்குது எங்களை நம்பி. இந்த 6000 குடும்பமும் இந்த சம்பளத்தை வச்சு தான் ரன் பண்ணி சாப்பாடு போக்குவரத்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எஸ்ஆர் என்டர்பிரைஸு நீங்கள் என்ன பண்ண முடியும் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எங்களுக்கு சரியான முறையில் சம்பளம் வழங்க வேணும், இஎஸ்ஐபிஎஃப் ஆர்டர் பண்ணி கொடுக்க வேணும். ஜிஎஸ்ஐபிஎஃப் கட்டலைன்னா அந்த நிர்வாகத்தை வந்து கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி மேலே சென்னையிலே வந்து சொல்லியிருக்காங்க, இயக்குனரே சொல்லியிருக்காங்க அவங்க. ஆனால் அதை இது வரைக்கும் நம்ம வந்து போய் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோமே தவிர இது வந்து நகராட்சி நிர்வாகமும் அவங்களுக்கு தான் ஒத்து போகுது. எங்களோட வாழ்வாதாரத்தை பார்க்குறதே கிடையாது. நாங்களும் பல முறை வந்து சொல்லியிருக்கோம், பல முறை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம், பல முறை செஞ்சு நோட்டீஸ் கீட்டீஸ் எல்லாம் செஞ்சுருக்கோம். ஆனால் ஒழுங்குமுறையாக இன்னும் சம்பளம் வழங்கவில்லை. ரெண்டாவது இஎஸ்ஐ பிஎஃப் எங்கள் பேருக்கு இன்னைய வரைக்கும் ரிசிப்ட் பண்ணவே இல்லை. அதெல்லாம் எங்களுக்கு வழங்க வேண்டும் தான் உங்களை வந்து நான் மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். வண்டி வாகனம்லாம் நிறையா பழுது பார்க்காம கிடக்கு. அதுவும் பழுது பார்க்க தர சொல்லி கேட்டிருக்கோம். நாங்களும் பல முறை வந்து மனுவும் கொடுத்துருக்கோம். வாகனம் தஞ்சாவூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வண்டி வாகனம் வந்து பழுது பார்க்காம இருக்குது. ஒவ்வொரு வண்டியில் பிரேக்கே இல்லை. அதுக்கும் ஆக்சிடெண்ட் ஆகி அதுக்கும் அந்த ஓட்டுநர் தான் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நகராட்சி நிர்வாகம் இதை வந்து சரியான முறையில் வழிபடுத்தாமல் இருக்குது. இது வந்து நீங்கள் தான் வந்து ஒரு நல்ல முறையாக எங்களுக்கு தீர்வு காணணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
மாநில இதில் செயலாளராக இருக்கேன். தஞ்சாவூர் மாநகராட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷமாக பணியாற்றி வரேன். எங்களை வந்து எத்தனையோ முறையாக இந்த தூய்மை பணியாளர் வந்து நிரந்தரப்படுத்த சொல்லி எவ்வளோதோ போராடி இருக்கோம், எல்லாம் செஞ்சுருக்கோம். எந்த விதமான இதுவும் இல்லை. இது வரைக்கும் கான்ட்ராக்ட்னு விட்டாங்க. இந்த சரவணகுமார் வந்து ஆணையர் அவர்கள் வந்து ஒரு 2 வருடத்துக்கு முன்னால் எங்களை வந்து குழு மூலியமாக போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்தோம். அப்போ வந்து எந்த விதமான சம்பளம் கிம்பளம் எதுவுமே குறைபாடு இல்லாத அளவுக்கு கரெக்டாக எல்லாம் செஞ்சுக்கிட்டு எல்லாம் வந்துச்சு எங்கள் ஆளுங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து எஸ்ஆர் என்டர்பிரைசஸ்ன்னு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் எடுத்தது. ஒரு மாதத்துக்கு 12,000 ரூபா சம்பளம் போட்டாங்க. எங்களுக்கு இவ்வளவு வாங்கிட்டு இருந்தோம், 550 ரூபா மணி சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். நீங்கள் வந்து 12,000 ரூபா போட்டிங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம்லாம் பாதிக்கணும். ஒரு பெரிய போராட்டம் கலெக்டர் ஆஃபீஸில் பண்ணும்போது அப்போ வந்து கேட்டு எங்களை 40 ரூபா சேர்த்து 590 ரூபா மணி சம்பளம் போட்டாங்க. போன ஆண்டுக்கு 4ஆம் மாதத்தில் அந்த இதை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதிலிருந்து இது வரைக்கும் அதை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அவங்க கான்ட்ராக்ட் எடுத்ததுலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு செட்டு யூனிஃபார்ம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. உபகரண பொருட்கள் எதுவுமே இன்ன வரைக்கும் ஒரு இது கூட வழங்கலை. கை உறை இதோட 3வது வாட்டி, 2 வருஷத்தில் 3வது வாட்டி தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாங்கள் எத்தனையோ முறைகள் வந்து உபகரண பொருட்கள் வேணும், இது பண்ணணும், எங்கள் ஆளுங்களுக்கு பிஎஃப் இஎஸ்ஐ முத கொண்டு எதுவுமே பிடிக்காமல் இருக்குது அப்படின்னு நிறையா வாட்டி ஆணையர்கள்ட்ட மனு கொடுத்து நாங்கள் எவ்வளோ பண்ணி, அதே மாதிரி சம்பளத்தில் வந்து 26 நாளைக்கு மட்டும்தான் பிஎஃப் இஎஸ்ஐ கட்டுறாங்க.
பிடிச்ச பணமும் போடுறதில்ல.
அந்த விவரம் மொத்தம் எடுத்து பேசி எல்லாம் இது பண்ணி எவ்வளோதோ போராடி பார்க்குறோம். இவங்க எதுக்குமே அசைய மாட்டாங்கிறாங்க.
அதனால் நாங்கள் எவ்வளோ மனுவை கொடுத்து ஏதாச்சும் எங்களுக்கு ஏதாச்சும் நடக்கும்னு சொல்லி நாங்களும் இப்போ மனு கொடுத்து போராட்டம் பண்ணாமல் இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இவ்வளோ நாளாக நாங்களும் ஓட்டிக்கிட்டோம். 2 வருஷம் ஆகி போச்சு. தமிழக முதலமைச்சரும் உள்ளாட்சித்துறை KN Nehru அவர்களும் இதை என்ன ஏதுன்னு பார்த்து இந்த தஞ்சாவூர் மாநகராட்சி ஒப்பந்த பணியாளருக்கு ஏதாவது ஒரு நல்ல எதிர்காலத்தை வந்து வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த எஸ்ஆர் என்டர்பிரைசஸ்ஸு எங்களுக்கு வந்ததுலேருந்து எல்லாமே பயங்கரமாக தான் வேலை அதிகமாக வாங்குறாங்க. அது இல்லாமல் எங்களுக்கு எந்த சலுகையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்க கான்ட்ராக்டை உடனே ரத்து பண்ணணும். இதுதான் எங்களோட முழு கோரிக்கை.
தஞ்சாவூர் மாநகராட்சி இந்த ஒரு 15 வருஷமாக இங்கே நாங்கள் டிரைவராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சேகர். இந்த ஒரு 10-12 வருஷமாக இல்லாத ஒரு இதெல்லாம் வந்து இப்போ வந்து வண்டி வாகனங்கள்லாம் வந்து ரொம்ப பழுதாகி நிற்கிது. இது சரியாக வந்து டிரைவருங்கெல்லாம் வந்து ஓட்ட முடியல. எல்லாம் அவங்கவுங்க சின்ன சின்ன செலவுகளெல்லாம் வந்து அவங்க பார்த்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களால முடியல. பிரேக் இல்லை, வண்டியில் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணல, எஃப்சி எடுக்கலை, இன்சூரன்ஸ் இல்லை, இவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இந்த வண்டிகளில் இருக்குது. இது வந்து வாகனம் வந்து இதை ஓட்டி போகும்போது ஏதாச்சும் நபர்களுக்கு அடிபட்டு போச்சுன்னா இது வந்து எப்படி, இது யார் பொறுப்பு, இது என்ன பண்ணுறது என்னன்னு தெரியலைங்க. இதெல்லாம் வந்து சரி செஞ்சு கொடுக்கணும். இந்த வாகனத்தை சரியாக வந்து சம்பளம் வந்து இன்னும் அந்த இன்ன தேதி வரைக்கும் சம்பளம் போடலை, பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாம் கொடுக்கல இன்னும். அதனால் வந்து இது வந்து அரசாங்கம் வந்து தமிழக முதல்வர் வந்து இதை தலையிட்டு, உள்ளாட்சித்துறை அமைச்சரும் தலையிட்டு இது வந்து ஒரு நிரந்தரமாக இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு காணணுங்க. இந்த வந்து கான்ட்ராக்டை வந்து இது வந்து எங்களுக்கு வந்து சரியாக பிடிக்கலைங்க. இந்த கான்ட்ராக்டை வந்து உடனடியாக ரத்து பண்ணிவிட்டு இதில் இந்த முனிசிபாலிட்டியை இந்த மாநகராட்சியை நடத்தணும்.
உடனடியாக ரத்து.
அப்படி இல்லைன்னா இந்த குழு மூலியமாலாம் நடத்தணுங்க. இது வந்து ஏதாச்சும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு காணணுங்க. இதாங்க எங்களோட கோரிக்கை. இதை வந்து தயவு செய்து இது வந்து அரசாங்கம் இது தலையிட்டு இதை நல்லபடியாக செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.